புரட்சி தலைவர் அவர்கள் நடித்து திரைப்படத்தினுடைய இறுதியில அவர் இறந்து போவதாக காட்சி அமைக்கப்பட்டிருந்த வெகு சில இரண்டு திரைப்படங்கள் நினைக்கிறேன். அதுல ஒண்ணு பாசம்ங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம், அருமையான கதையம்சம் கொண்ட ஒரு திரைப்படம். அந்த படத்தினுடைய பாடல்கள் முழுவதுமே கண்ணதாசன் மிகச்சிறப்பாக எழுதியிருப்பார். எல்லாமே சூப்பர் ஹிட் சாங்ஸ். அதுல ஒரு பாடல் இந்த பாடலுங்க. ஜல் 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 என்னும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. ஒரு காட்டு வழியாக பயணப்படுகிற ஒரு இளம் பெண். அந்த பெண் என்ன பண்றா, தன்னுடைய காளைகளை பார்த்து சீக்கிரமா போங்க, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்னு அந்த காளைகளை துரத்தி ஓட்டிக்கொண்டே அந்த மாட்டு வண்டியை ஓட்டிக்கொண்டே போகிற ஒரு காட்சிங்க. இதற்கு முன்பாகவே இந்த காட்டு பயணத்துல அவ வந்திருப்பா. வருகிற பொழுது என்ன ஆயிருக்குன்னா, திருடர்கள்லாம் அவளை வழி மறிச்சிருப்பாங்க. அந்த திருடர்களின் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர். அவர் தான் வந்து அந்த பெண்ணை வழிமறித்து காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவ கையில ஒண்ணுமே இருக்காது, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் அப்புறமா தரேன் அப்படின்னு அவ சொல்லுவா. இந்த உரையாடல்களுக்கு இடையே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பெண் அந்த திருடன் இடத்துல தன்னுடைய மனதை பறி கொடுத்துருவா, காதல்ல விழுந்துருவாங்க. இப்ப இந்த காட்சிகளை அப்படியே இந்த பாடல்ல வடித்து கொடுத்திருப்பார் கண்ணதாசன். இந்த பாடலுடைய சரணங்களை பார்த்தா நமக்கு அவ்வளவு சிறப்பா எழுதியிருப்பாருங்க. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கைகளில் உள்ளதை கொடு என்றான், கைகளில் எதுவும் இல்லை என்று கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன் அப்படி எழுதியிருப்பாருங்க. கையில ஒண்ணுமே இல்லை, அதனால கண்கள்ல இருந்ததை நான் கொடுத்துட்டேன், கண்கள்ல இருந்தது காதல், என்னுடைய மனதை நான் பறி கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அடுத்த வரியில தான் எழுதுவாரு. இந்த வரி மிக அழகாக எழுதியிருப்பார் பாருங்களேன். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன், முதல் முறை திருடும் காரணத்தால் முழுதாய் திருட மறந்து விட்டேன் அப்படின்னு எழுதியிருப்பாருங்க. முதல் முறை திருடுறேன், அதனால முழுசா திருட முடியல, பாதி பாதியா தான் நான் திருடிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்தான் திருடன் என்றிருந்தேன். அவன் தான் திருடன் அந்த பெண் நினைச்சிட்டு இருந்தா, எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவனை நானே திருடி விட்டேன், அவனை நான் திருடிட்டு வந்துட்டேன், முதல் முறை திருடுறதுனால முழுசா திருடலன்னு கண்ணதாசன் தன்னுடைய கற்பனையை ஏற்றி எழுதியிருப்பார். ஆனால் அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன் அப்படிங்கிற இந்த சிச்சுவேஷன் அப்படியே கம்பராமாயணத்துல இருக்குங்க. கம்பராமாயணத்துல பாத்தீங்கன்னா மிதிலை காட்சி படலத்துல மிக அழகாக மிதிலை காட்சி படலத்துல ராமர் நகர்வலம் வருகிறார். எல்லாருமே அவரை பார்த்து ரசிக்கிறாங்க. மாட மாளிகையினுடைய மேலே இருந்து பலகணி வழியாக சீதையும் ராமரை பார்த்து மாடத்தில் நின்று கொண்டு சீதையும் ராமரை பார்த்து மகிழ்கிறாள். ராமரும் சீதையை பார்க்கிறார். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னு நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருப்போம். சீதை காதல்ல விழுறாங்க. இப்போ அன்றைக்கு இரவு சீதை பட்ட எல்லா துன்பங்களையும் கம்பர் மிக அழகாக அப்படியே பாடல்களாக வடித்து கொடுத்திருப்பார். அதுல ஒரு பாடல், இந்த பாடலை பாருங்களேன்.
பெண் வழி நலனோடும் பிறந்த நானோடும் என் வழி உணர்வும் நான் எங்கும் காண்கிலேன். மண் வழி நடந்து அடி வருந்த போனவன் கண் வழி நுழையும் ஓர் கல்வனே கொலாம். அவன் திருடனாதான் இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். யார? ராமனை. எப்படின்னா, பெண் வழி நலனுடன், பெண்களுக்கே இருக்கிற அழகு, அதோடு கூடவே சேர்ந்து பிறந்த நாணம், பெண்களுக்கு உண்டான மற்ற குணங்கள் எதையுமே என்கிட்டத்துல இல்ல. இந்த கண் மண் வழி நடந்து போனா ஒருத்தன், கீழே பார்த்துக்கிட்டு இருந்தேன், தரையில ஒருத்தன் நடந்து போனான், அடி வருந்த, அவருடைய பாதம் அவ்வளவு மென்மையா இருக்கு, மண்ணுல நடந்து போனது ராமருக்கு அவ்வளவு வலி வலி கொடுக்கறதா இருந்தாதான் அதை சீதை இங்கிருந்து உணர்றாங்க. மண் வழி நடந்து அடி வருந்த போனவன், பாதம் நோகிற அளவுக்கு அடி வருந்த போகிற அந்த ராமர் இருக்காரு, அவன் ஒருவேளை கண் வழி நுழையும் கல்வனே கொல், என்னுடைய கண்ணின் வழி நுழைந்து என்னுடைய பெண்மை குணங்களையும் நாணத்தையும் அப்படியே திருடிக்கிட்டு போயிட்டான், அவனாதான் அந்த திருடனா இருக்கணும். எனக்குள்ள இருந்த இந்த பெண் குணங்கள் நான் எங்கேயுமே காணல, தேடி பார்த்தேன் எங்கேயுமே கிடைக்கல, திருடு போயிடுச்சு. யார் திருடி இருப்பா? இன்னைக்கு காலையில தரையில நடந்து ஒருத்தன் போனானே கீழே, அவன் தான் திருடி இருப்பான், அவன்தான் திருடன் என்றிருந்தேன். எவ்வளவு அழகா மேட்ச் ஆகுது பாருங்களேன் அப்படின்னு அவன் நினைக்கிறாங்க, சீதை நினைக்கிறான். அதுக்கடுத்து அவன்தானா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக சீதை கிட்டத்தட்ட 11 படலங்கள் காத்திருக்க வேண்டியிருந்ததுங்க. 10 படலங்களுக்கு அப்புறமா கோலங்கான் படலம் அப்படின்ற படலத்தை 21வது படலத்துலதான் சீதைக்கு வில்லை முறித்தது ராமர் தான் அப்படிங்கிற ஒரு தைரியம் வருங்க. நம்ம தரைவழி நடந்து போகும்போது பார்த்தோமே, காதல்ல விழுந்தமே, அந்த ராமர் தான் வில்லை முறித்தார், அவர் தான் என்ன திருமணம் பண்ணிக்க போறார் அப்படிங்கிற ஐயம் தீர்வதற்கு, அந்த துன்பம் தீர்வதற்காக கிட்டத்தட்ட 600 பாடல்கள் சீதை காத்திருக்க வேண்டியதா இருந்தது. கம்பர் சீதையை காக்க வச்சிருந்தார். சரிங்களா? இப்போ அந்த 600 பாடலுக்கு அப்புறம் முதன் முதல் ராமனை பார்க்கிறா இல்லைங்களா? கல்யாணம் எல்லாம் முடிவாயிடுச்சு, சீதையை கூட்டு வர சொல்றாங்க. சீதை வருகிறாள், மண்டபத்துக்குள்ள வருகிற பொழுது அப்பதான் ராமரை பார்க்கிறா. ராமரை பார்க்கிற அந்த பாடல் இருக்கு பாருங்களேன், மிக அழகா எழுதி இருப்பாருங்க கம்பர். அதாவது அதை பார்க்கறது கூட நேர்ல பார்க்கல, டக்குன்னு இப்படி நிமிர்ந்து பாத்திர முடியாது. அந்த கால பெண்கள் அவ்வளவு நாணம் இருந்திருக்காங்க ஒரு காலத்துல இல்லையா? இப்ப சீதை என்ன பண்ணுவாளா, அவரை பார்க்கறதுக்காக கை வளையல் அப்படி கை வளையல் இருக்கு இல்லைங்களா, அந்த கை வளையல் திருப்ப நோக்கினாள், கடைக்கண்ணால் நோக்கினாள்னு கம்பர் எழுதுவாருங்க. அந்த வளையல் அப்படி திருப்புற மாதிரி இப்படி கடைக்கண்ணுல பார்த்தாளா ராமரை. பார்த்த உடனே அவர்தான் நம்ம காதல்ல விழுந்தமே ஒரு ராமர், அவருடைய அழகுல மயங்கி கீழே தரையில நடந்து போனவர், என்னுடைய பெண்களுக்கான குணங்கள் எல்லாத்தையுமே கண் வழி புகுந்து திருடி போன அந்த திருடன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வில்லை முறித்து என்னை மனம் முடிப்பதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அவளுக்குள்ள வருதுங்க. அவ்வளவு நாட்களாக அவளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாரம் இருந்தது. யாரோ ஒரு மன்னன் வில்ல உடைச்சு என்ன கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பெரிய துயரமே இருந்தது அவளுக்கு. அப்படி இருந்தா என்னால வாழவே முடியாதுன்னு கூட அவெல்லாம் நினைச்சா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவன் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எவ்வளவு ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற ஒரு பாடலுங்க. அதை கம்பர் அழகா எழுதியிருப்பார் பாருங்களேன். கணங்குலை கருத்தின் உரை கள்வன் எனல் ஆனான், அணங்குவில் இருத்தவன் என துயர் மறந்தாள். அணங்குறும் அவிச்சை கெட விச்சையின் அகம்பாடு உணர்ந்து அறிவு முற்று பயன் உற்றவரை ஒத்தாள். அறிவு முற்று பயன் உற்றவர் யாருன்னா முக்தி அடைந்தவர்கள். இந்த பிறவி பயனை அடைந்தவர்கள், முக்தி அடைந்தவர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த நிலையை சீதை அடைந்தாள். எதனால? வில்ல உடைச்சவன் என்னுடைய உள்ளம் கவர் கல்வன் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு மன நிறைவு வந்ததுங்க. ஆனா அதுல ஒரு வரியை மிக அழகாக சொல்லியிருப்பார் கம்பர். கருத்தின் உரை கல்வன் எனல் ஆனான். கணங்குலை, கணங்குலை என்பது பெண்களை, அந்த பெண்களை குறிக்கிறது, அதாவது சீதையை குறிக்கிறது. சீதையினுடைய கருத்தின் உரை, அவனுடைய சிந்தையில உறைந்து போன சிறைப்பட்டிருந்த கல்வன். சீதையினுடைய சிந்தையில சிறைப்பட்டிருக்கிறான். யாரு? ராமன். எப்படி சிறைப்பட்டான் அப்படின்னா, கண்ணின் வழி புகுந்த அந்த கல்வனை சீதை சிறைப்பிடித்து கூட்டிட்டு வந்துட்டான். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன். அவ திருடிட்டு வந்திருக்கா, அதனாலதான் அவளுடைய சிந்தையில சிறைப்பட்டிருக்கிறான் இந்த கல்வன். அதைத்தான் கம்பர் மிக அழகாக சொல்லுவார். சிந்தை உரை கருத்தின் உரை கல்வன் எனல் ஆனான், வணங்குவில் இருத்தவன். அவன்தான் இந்த வில்ல உடைச்சவன் என துயர் மறந்தாள். அவ்வளவு நேரமா இருந்த துயரத்தை அவள் மறந்தாள். எப்படி அழகா இருக்கு பாருங்களேன். அங்க பாக்குற பொழுது அவன் தான் திருடனா இருக்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா சீதை. இங்க பார்த்தனா அந்த திருடனை இவ திருடிட்டு வந்திருக்கிறா, சிந்தையில சிறை பிடித்து கொண்டு வந்திருக்கிறாள். ஆகையினால இந்த சம்பவத்தை அப்படியே எடுத்து கண்ணதாசன் மிக அழகாக கொடுத்திருப்பார். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடி விட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளுக்கும் அப்படியே அது பொருந்தி போயிருக்குங்க. எவ்வளவு சிறப்பாக பாடல்களை எழுதியிருக்கிறாங்க பாருங்க. நல்லது, தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.